சிவா வெளியே நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத அவங்க அப்பா வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிறாரு. சிவா அவரை பார்த்தோன்னே கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே அயலி வந்துட்டு ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் அவர் சிவா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாரு. ஆனாலும் இவங்கக்கிட்ட சிரித்து பேசுகிற மாதிரி மழுப்புறாரு. உடனே சிவா கொஞ்சம் என் கூட வாங்கலான்னு சொல்லி மொட்டை மாடி, அதாவது இந்த பக்கமாக வெளியே பக்கமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவர் கையில் வந்துட்டு ஒரு பைனாக்குலர் எதுவும் கொடுத்துட்டு, மேலே நட்சத்திரத்தை பாருங்கள், நானும் இந்த மாதிரி எப்போவாவது கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணும்போது எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கும் போது நான் நட்சத்திரத்தை பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்லுவேன், எல்லாத்தையும் இது பண்ணுவேன், எனக்கு யாரும் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணிப்பேன், அது அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டவுடனே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிடுறாரு நம்மளோட ஹீரோ சிவா. உடனே அந்த இது வந்துட்டு இது பண்ணிவிட்டு அயலியோட கையை பிடிச்சிக்கிறாரு. என்னோட நட்சத்திரம் தான் இங்கே இருக்கே, லைஃப் லாங் என் கூட இருக்கணும், அன்றைக்கி நீ என்னை காப்பாற்றும் போது என்ன சொன்ன, நான் இருக்கேன்னு சொன்னேன்ல, நீ எப்போவுமே எனக்காக இருக்க, நீ தான் எனக்கு கேட்கறதுக்கு இருக்கும்போது நான் ஏன் அங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே அயலி கொஞ்சம் பயந்துடுறாங்க. எங்கேருந்து இவங்க ரெண்டு பேருக்கு இதுவாகிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி கை பிடிச்சி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்திராணி அந்த பக்கம் வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் இங்கன்னு சொல்லி கேட்க, தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, தூங்கினா நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி போய் தூங்குங்கன்னு சொல்ல, சரிங்கக்கா அப்படின்ட்டு சிவா வந்து கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாரு. இவங்க மேலே டவுட்டாகவே இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க இந்திராணி. அப்போ கரெக்டாக அந்த ஐயர் கால் பண்ணுறாரு. ரிஜிஸ்டரில் நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பேருமே இல்லை, 7 கல்யாணம் அன்றைக்கி நடந்திருக்கு கோயிலுன்னு சொல்கிறாங்க. சரி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் கேட்குறாங்க. அதில் அனுப்புகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வர்றது மட்டும்தான் இருக்குது. ஆனால் கல்யாணம் வந்து எப்படி கோயிலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் கல்யாணம் பண்ண முடியாது, இப்போல்லாம் எப்படி அவங்க பண்ணிக்கினாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க நம்மளோட இந்திராணி. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் காலையில் இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. சிவாவும் அயலியும், நில்லுங்க உங்களுக்கு இன்னைக்கு தாலி பிரிக்கி போடுற ஃபங்க்ஷனு, அதனால நீங்கள் எங்கேயும் போக வேணாம், ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை வந்து ரித்திகா கேட்டு கடுப்பாயிட்டு நேராக அவங்க மாமியார் கிட்ட போய் கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தானே அவளுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, எனக்கே பண்ணல, அவளுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்களா, அது கூட இந்த வீட்டிலன்னு கோவப்பட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் அவங்க மாமியார் வந்துட்டு அவள் எப்படி அவளுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி விட்டுட்டே இருந்தா அவ்வளோதான், நான் வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட நேராக வராங்க. அதுக்குள்ளே இங்கே கபிலன் கிட்ட ட்ரெஸ் கொடுத்துட்ருக்காங்க இந்திராணி. அப்போ வந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவகிட்ட சொல்லியாக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை உன்கிட்ட தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் இன்னைக்கு வந்து தாலி பறிக்க போகிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், ரித்திகா ரெடி ஆகிடு, ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இன்றைக்கி எனக்கு மட்டும் தான் ஃபங்க்ஷன் நடக்குதான்னு ரித்திகா கேட்க, இல்லை அயலிக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால் அவளுக்கும் சேர்த்து தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என் வீட்டில் வந்துட்டு அவளுக்கு எதுக்கு பண்ணோம், அவள் தான் இந்த வீட்டு மருமகளா என்ன, நான் தானே இந்த வீட்டு மருமகன்ற மாதிரி கோவமாக சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு வந்துட்டு செய்யலையான்னு கேட்கறது உன்னோட அது இது, ஆனால் அவங்களுக்கு ஏன் செய்கிறேன்னு நீ கேட்கக்கூடாது, நான் அவளுக்கும் தான் சேர்த்து செய்வேன், நீ போய் ரெடி ஆகிட்டு வா, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால ரித்திகா கடுப்பாயிடுறாங்க. ஒரு பக்கம் அயலி பயந்துக்கிட்டு ரூமில் போயிட்டு சிவா கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் தாலி பிரித்து கோக்க சொல்லி உங்களை திரும்பியும் வந்துட்டு தாலி போட சொல்லுவாங்க, அப்போ என்ன பண்ணுறது, உண்மையாக எல்லாரும் எதுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. சிவா வந்துட்டு அப்பாடா நம்மளுக்கு இதானே சான்ஸு, அயலியை கல்யாணம் பண்ணிட்டு வேண்டான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அயலியோட சம்மதம் இல்லாமல் அவகிட்ட காதலை சொல்லி அதை பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவள் விருப்பம் இல்லாமன்றதையும் முடிவு பண்ணிக்கிறாரு. சரி நீ ரெடியாகு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னு சிவா எங்கேயோ கிளம்பிடுறாரு. இங்கே எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பூஜைக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கபிலனையும் ரித்திகாவையும் கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அயலி எங்கே போனான்னு கேட்குறாங்க. அயலி ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிறாங்க. சிவா வந்துட்டு இன்னும் வரலன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிக்குவோமேன்னு டென்ஷனில் யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அயலி. பொறுத்திருந்து பார்க்கலாமே என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.